வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா நம்ம எல்லா விஷயத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். பொறுமை இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை, பணிவு இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் அடையவே முடியாது. ஒருத்தருக்கு ஒரு நோய் வந்துருச்சு, அந்த நோய் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா நல்லாகணுங்கிற எண்ணம் இருக்குது, அதன் மீது பொறுமையாக இருக்கணும். ஒரு நாளில் நோய் நல்லாகும், ரெண்டு நாள் நல்லாகும்னு நம்மளால் சொல்ல முடியாது. எப்படி ஒரு செடி வளர்க்குறோம், செடி வந்து மரமாக வளருது, சின்ன இதுலேருந்து பெருசாக வளரணும் அப்படின்னா கொஞ்சம் நாட்கள் தேவைப்படுது. ஒரு மனிதன் ஒரு நிலையை அடையணும், ஒரு வேலைக்கு போகணுன்னாலும் சரி, வாழ்க்கையில் ஒரு இலக்கு அடையணுனாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு நாட்கள் தேவைப்படுது. அந்த காலத்தவணையின் மீது அந்த மனிதன் பொறுமையாகத்தான் இருக்கிறான். அது வந்துட்டு எந்த ஒரு ஜாப்பில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு இலக்கு அடையினாலும் இந்த பொறுமை அப்படிங்கிறது அவசியமாக இருக்குது. இதுக்கு ஆப்போசிட் என்னென்னா பெருமை. பெருமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அவசரம். ஒரு விஷயத்தை நம்ம அவசரமாக எடுக்கிறோம், சீக்கிரமாக அடையணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு என்னென்னா, அந்த இலக்கை நம்ம சீ அதாவது நம்ம அந்த இயற்கைக்கு மாறாக நம்ம செய்ய முயற்சி செய்கிறோம். இப்போது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அந்த செயலுக்கு இவ்வளோ காலகட்டம் தேவைப்படுது. அதை மீறி நம்ம அவசரப்படுறோம் அப்படின்னா அதற்கு காரணம் என்னென்னா, சீக்கிரமாக அந்த ஒரு நிலையை அடைஞ்சிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அது பெருமை அப்படிங்கிற நிலையாக மாறுது. பெருமை என்னென்னா சீக்கிரமாக அதை அடைஞ்சிக்கணும். அது அது அப்போ பெருமை இருக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து பணிவு இருக்காது, அவசரம் இருக்கும், கோபம் இருக்கும், ஒரு எரிச்சல் சூழ்நிலை காணப்படும். இப்போ வந்து என்ன தெரியுது அப்படின்னா, பெருமை பொறாமை இது ரெண்டும் நமக்கு எதிரெதிரானதாக இருக்குது. ஒரு மனிதன் பொறுமையாக இருந்துட்டான்னு சொன்னால் வாழ்க்கையில் எல்லா நிலையும் நல்லா அடைஞ்சிக்கலாம். ஒரு மனிதன் பெருமையாக இருந்துட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த பெருமையிலேருந்து என்ன உருவாகும் அப்படின்னா பொறாமை உருவாகும். அந்த பொறாமையில் என்ன ஆகும்னா அது மாதிரி அடையணுங்கிற எண்ணம், சீக்கிரமாக அடையணும், அவசரப்படணும் வந்து பொறாமை, அது மாதிரி அடைஞ்சிக்கணுங்கிறத பொறாமை விட்டு விட விடாது. ரெண்டாவது, இது ரெண்டும் கிடைக்கல அப்படிங்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா சந்தோஷம் அப்படிங்கிற மனநிலைக்கு போயிடும். எப்போ சந்தோஷம் அப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு நிலையை அடையிறாரு, இவரால் அடைய முடியல அப்படிங்கும்போது அதை பற்றி கேவலமாக பேச ஆரம்பிப்பார். இப்போ பெருமை பொறாமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டும் எதிரெதிரானதாக இருக்குது. அப்போ இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு நிலையை அடையணும் அப்படிங்கும்போது அதற்கு பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது.